Reflect நேயர்களுக்கு வணக்கம். நம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் சுபத்ரா தேவி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ ராகுல் காந்தி அவர்கள் மோடி அரசு மேலே ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வச்சிருக்கிறாரு. ஏழு ஆண்டுகளில் எழுபது கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து லீக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு. உங்களுடைய பார்வை?
இப்போ அது வந்து ரொம்ப ஒரு கொடூரமான ந நிலைமையில போயிட்டுருக்கு. ஸோ அது ராகுல் காந்தி அவர்கள் வந்து நேற்று ப்ரெஸ் மீட் வச்சு அதை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து இந்த மோடி அரசாங்கம் அதை எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு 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 இன்ஸ்டிடியூஷனாக கேப்சர் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அரசு அப்படிங்கிறது வந்து பல்வேறு நிறுவனங்களாக கட்டமைக்கப்பட்டது. இப்போ ஒரு அரசு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ஒரு பாராளுமன்றம், அமைச்சகம், அப்புறம் வந்து இந்த கோர்ட்டு, நீதிமன்றங்கள், தேர்தல் ஆணையங்கள், அப்புறம் காவல்துறை, சிபிஐ, இடி, இது மாதிரி பலவிதமான இது இருக்கும். இதில் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு இல்லையா, கல்விக்கூடங்கள், இந்த யூனிவர்சிட்டிஸ், ஸ்கூல்ஸ், இது எல்லாமே வந்து அரசின் ஒரு அங்கம், அரசு நடத்தக்கூடிய ஒரு அங்கமாக தான் இருக்குது. ஸோ இது எல்லாம் சேர்ந்தது ஒரு அரசாங்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு ஒரு அமைப்புகளையும் நிறுவனங்களையும் வந்து அது தன்னுடைய கையில் எடுக்கிறது, ஆர்எஸ்எஸ் வந்து தன்னுடைய கையில் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ யூஸ்வலாக இது எல்லாமே மக்கள் வரிப்பணத்தில் மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய நிறுவனங்கள். அதுக்கு எக்கச்சக்கமான செக்ஸ் அண்ட் கண்ட்ரோல்ஸ் இருக்கும். அது வந்து ஆய்வு செய்கிறதுக்கு, அது ஊழல் பண்ணுதா இல்லையா, அதில் எதுவும் முறைகேடுகள் நடக்குதா அப்படின்னு வெரிஃபை பண்ணுறதுக்கு இன்னும் பல்வேறு அமைப்புகள் இருக்கும். ஸோ அந்த துறையே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இப்படி பலவிதமான காம்ப்ளிகேட்டட் கட்டமைப்போடு தான் காங்கிரஸ் வந்து இந்த நாட்டின் ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் செதுக்கி வச்சிருக்கு. இப்போ இதில் நீங்கள் வந்து நீதிமன்றம் சொல்லுங்கள், அல்லது வந்து இராணுவம்னு சொல்லுங்கள், இந்த எல் ஒவ்வொரு இன்ஸ்டிடியூட்டையுமே சிபிஐ இது ஒவ்வொன்றுத்தையுமே ஒரு ஒரு சட்டங்கள் வழியாக பல்வேறு காலகட்டத்தில் காங்கிரஸ் வந்து செதுக்கி இருக்கு. ஓகே, ஸோ இவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயத்தில் ஒன்றுத்துல இல்லைன்னா ஒன்றுத்துல பிடிச்சிடலாம், ஒன்றுத்துல இல்லைன்னா ஒன்றுத்துல பிடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு இது. ஸோ இதில் கொஞ்சம் சிட்டிசன்ஸ் வந்து அவேராக அலர்ட்டாக இருந்தாங்க, கொஞ்சம் கண்காணிப்பு தன்மையோட சிட்டிசன்ஸ் இருந்தாங்கன்னா அதை போய் பிடிச்சிடலாங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுதான் இந்த ஃபாசிசம் அப்படிங்கிறது ஒன்று ஒன்றையாக பிடிச்சிட்டு வருது. பிடிச்சி அது வந்து தனக்கு சாதகமாக ஆர்எஸ்எஸ் உடைய ஆட்களை வந்து அதில் போட்டு தனக்கு சாதகமாக அதை மாற்றிட்டு மக்களுக்கு விரோதமாக மாற்றிடுறாங்க. மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பல விதமான ரிசோர்ஸை வந்து அதை உறிஞ்சு எடுக்கிறதுக்கான ஒரு வழிமுறையாக இந்த என்டையர் அரசாங்கத்தை மாற்றிட்டாங்கங்கிறது தான் உண்மை. ஸோ அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வந்துட்டு எப்படி வந்து இபி ஐ மீன் சாரி எப்படி வந்து இடி, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, சிபிஐ, தேர்தல் ஆணையம், இப்படி ஒன்று ஒன்றையாக வந்து கைப்பற்றினாங்களோ அதே போல் யூனிவர்சிட்டிஸை கைப்பற்றுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது யூனிவர்சிட்டிஸில் இருக்கக்கூடிய வைஸ் சான்சலர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த வைஸ் சான்சலர்ஸை வந்து ஆர்எஸ்எஸ் ஆட்களாக போட்டுக்கொண்டு அப்புறம் இந்த நீட் போன்ற இந்த விஷயங்களை நடத்தக்கூடிய டெஸ்ட் நடத்தக்கூடிய ஏஜென்சிஸ் இது எல்லாமே அரசு நிறுவனங்கள். ஸோ அதுதான் நீட் போன்ற பலவிதமான தேர்வுகளை நடத்தும். ஸோ இந்த தேர்வு அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து கல்விக்கான தகுதி தேர்வு, இன்னொன்று வேலைக்கான தகுதி தேர்வு. இந்த ரெண்டு இருக்குது. ஸோ இதை காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அப்படின்னா என்னென்னா, எனக்கு இவ்வளவு தான் சீட் இருக்குது, அது கல்வி சீட்டாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம். எனக்கு இவ்வளோ தான் சீட் இருக்குது, அதனால இவ்வளவுக்குள்ள ரேங்க் வர்றவங்களுக்கு நான் இந்த சீட்டை வழங்குவேன் அப்படிங்கிறது காம்படிட்டிவ் எக்ஸாம். இன்னொரு எக்ஸாம் வந்து பாஸ் ஆகிறது. இப்போ வந்து ஒரு ஸ்கூலில் வந்து நுழைவுத் தேர்வு இல்லை, ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு எட்டாம் கிளாஸில் வந்து நூறு பேர் படிக்கிறாங்க அப்படின்னா நூறு பேருமே நல்லா படித்தாங்கன்னா நூறு பேருமே பாஸ் ஆயிட முடியும்.
நுழைவுத் தேர்வு.
ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாமில் அப்படி கிடையாது. நீங்கள் எத்தனை லட்சம் பேர் எழுதினாலும் சரி, எவ்வளவு வேலை வாய்ப்புகள் இருக்கோ அல்லது எவ்வளவு கல்வி வாய்ப்புகள் இருக்கோ அந்த அளவுக்கு தான் அவங்க அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து எடுப்பாங்க. டாப் எவ்வளோ வருதோ அது மட்டும் தான் எடுப்பாங்க. மற்றவங்க நீங்கள் என்ன நல்லா பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வழங்க முடியாமல் போயிடும். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா அரசு நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் என்னம்மா பண்ணிட்டு இருக்கேன், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேங்க. ஸோ அதில் தான் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸு அல்லது வந்து ஸ்டேட்டு தமிழ்நாடுக்கான போர்டு எக்ஸாம்ஸு, ஒரு நீதித்துறையில் வந்து நீதிபதி ஆகிறதுக்கான exams, NEET exams, J E E exams, எஜு என்ஜினியரிங்க்கான JEE exams, இப்போ கியூட்டுன்னு ஒன்று இருக்குது, சியூஇடி அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸில் அட்மிஷன் போடுறதுக்கான, இப்போ ஜேஎன்யூவில் இது மாதிரிலாம் நீங்கள் அட்மிஷன் போடணுன்னா அதுக்கு வந்து கியூட்டு பாஸ் ஆகணும், இந்த மாதிரி இருக்குது. இப்போ என்ன ஆகுதுன்னா, ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டை நடத்தக்கூடிய அந்த இன்ஸ்டிடியூஷனை, அதில் இருக்கக்கூடிய முக்கியமான நபரை இவங்க கைப்பற்றி அதன் மூலமாக இந்த மிகப்பெரிய ஊழலை வந்து செஞ்சிட்ருக்காங்க அப்படி. ஸோ இதை வந்து இவங்க பல வருடங்களாக செய்கிறாங்க. எதெல்லாம் வந்து எங்கெல்லாம் வந்து பிஜேபியோட அரசாங்கம் இருக்கோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வியாபம் ஸ்கேம், வியாபம் ஸ்கேம்னு ஒன்று ஞாபகம் இருக்கா? வியாபம் ஸ்கேம்னு சொல்லிட்டு ஒன்று வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அது என்னென்னா, வியாபம் அப்படிங்கிற அந்த அமைப்பு வந்து மத்திய பிரதேசத்தில் பிஜேபி ஆட்சியில் வந்து அதாவது வியாபம் அப்படிங்கிறது வந்து இந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டை வந்து நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அது பிஜேபியோட பீரியடில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஊழல் அதில் வந்து வெளியே வந்துச்சு. ஸோ அது வந்து இந்த ரெண்டு டெஸ்ட்டையுமே நடத்தும், கல்விக்கான தகுதி டெஸ்ட்டையும் நடத்தும், வேலைவாய்ப்புக்கான தகுதி டெஸ்ட்டையும் நடத்தும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா காசு வாங்கிட்டு இப்போ நீங்கள் எழுதுகிறோம் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு பதிலாக நான் எழுதுவேன் அந்த டெஸ்ட்டை. இப்போ எனக்கு அதெல்லாம் படித்து நான் ரெடியாக வச்சுருப்பேன். நான் வந்து உங்களை போல் வந்து பலருக்கு வருடா வருடம் அந்த டெஸ்ட்டை எடுத்து எழுதி கொடுத்து எழுதி கொடுத்து பாஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு ஸ்கேமு, அல்லது வந்து இந்த இந்த மார்க்ஸை வச்சு வேலை வாங்குறதுல ஸ்கேமு, இப்படி அதை அந்த வியாபம்ங்கிற அந்த அமைப்பை வந்து இவங்க கைப்பற்றி அது வழியாக பல விதமான ஊழல்களை வந்து அவங்க வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ அதே தான் இப்போ நீட்டில் வந்துச்சு இல்லையா? எவ்வளோ மோசமாக நீட் வந்துச்சு அப்படின்னு பாருங்கள். ஒரு பேப்பருக்கு வந்து முப்பது முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு பேப்பரை வந்து விற்றுருக்காங்க, ஒரு கொஷின் பேப்பரை வந்து விற்றுருக்காங்க. ஸோ இந்த எதுக்காக ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய நடைப்பயணம் முழுக்க வந்து இதை ம வந்து இளைஞர்கள் சொல்லி சொல்லி கேட்டு பேப்பர் லீக்குக்காக இந்த வினாத்தாள் கசிவுங்கிற இந்த பிரச்சனைக்காக ஒரு தனி சட்டமே போ கொண்டு வருவேன்னு சொன்னாங்க. ரா வந்து ஆட்சிக்கு வந்தாங்க, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததும் இதை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இவங்க வந்து திட்டமிட்டு அதை வந்து கைப்பற்றி இருக்காங்க.
அது இப்போ தேர்தல் பரப்புரைகள்ல இருந்தே கூட ராகுல் காந்தி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை குறித்து பேசிக்கிட்டே வந்தார். இப்போ தேர்தல் பிறகும் கூட இப்போ நீட் தே சர்ச்சை வந்து ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்படுது. நாடு முழுக்க வந்து இப்போ ரீ எக்ஸாம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து போராடுறதை பார்க்குறோம். சரி, அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அடுத்தடுத்து அடுக்கிக்கிட்டே இருக்கிறாங்க, மாணவர்கள் சைடும் சரி பெற்றோர்கள் சைடும் சரி. இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது பல்வேறு துறைகளில் நிறைய இந்த மாதிரி குளறுபடிகள்லாம் நடந்தது வந்து இப்போ வெளிச்சமாக இருக்கு. இப்போ இவர் வந்து லிஸ்ட்டும் எடுத்து கொடுக்குறாரு.
இதன் மூலமா இறந்து போன மாணவர்கள் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டது வந்து கிட்டத்தட்ட இரண்டு கோடி பேருக்கு மேல. அந்த லாஸ்ட் ஏழு வருஷம் மோடியினுடைய ஆட்சியில மட்டும் எழுபதுக்கும் மேற்பட்ட பேப்பர் லீக்ஸ் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பாதிக்கப்பட்டது வந்து இரண்டு கோடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே, மாணவர்களுக்கு மேலே. அவங்க வந்து மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய வீட்டில் இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இது எல்லாம் இருந்தாலும் சரி நான் உழைச்சி என் வாழ்க்கையும் என் குடும்பத்து வாழ்க்கையும் நான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளவோ கஷ்டங்களுக்கு நடுவில் அவங்க ரொம்ப சின்சியராக அவங்க படிக்கிறாங்க. இந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுங்கிறதே வந்து ஒரு பெரிய கொடுமையாக இருக்குது. ஸோ அதுக்கு நிறைய பேர் நகையெல்லாம் அடமானம் வச்சு எல்லாம் பண்ணி அந்த கோச்சிங் சென்டர்லாம் படித்து அதை வச்சு இவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எழுதுறாங்க. அதில் போய் நீங்கள் வந்து பல வருடங்கள் தூங்காமல் சாப்பிடாம கண்ணு முழிச்சு உட்காந்து குடும்பமே அந்த குழந்தைக்கு உதவி பண்ணி அவங்க படித்து ஃபைனலாக ஒரு நாள் வந்து இந்த மாதிரி வந்து அதில் ஊழல் பண்ணிட்டு உனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னால் இது இளைஞர்களின் எதிர்காலத்தை திருடுறது தானே.
இளைஞர்களின் எதிர்காலத்தை வைத்து வியாபாரம் பண்ணுறது தானே இது. ஸோ இவ்வளோ கொடூரமான விஷயங்களை வந்து பாஜக அரசு பண்ணுது.
இப்போ இந்த போட்டித் தேர்வுகளில் எழுதக்கூடியவர்களும் பாதிக்கப்படுறாங்க. இப்போ அது இல்லாமல் பல்வேறு துறைகள், இப்போ மருத்துவம், இன்ஜினியரிங், இந்த மாதிரி நிறைய துறைகள் சேர்ந்த மாணவர்களும் வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ ராகுல் காந்தி சொல்லும் பொழுது இப்போ இதுக்கான தீர்வா என்ன வைக்கப்படுது?
இந்த பேப்பர் லீக்குக்கான ஒரு சட்டம், பேப்பர் லீக்கை தடுக்கிறதுக்கான ஒரு சட்டம், அந்த சட்டத்தில் வந்து இது எப் ஒரு ஒரு தேர்வும் எப்படி நடத்தப்படணும், அதில் வந்து என்னென்ன மாதிரி செக்ஸ் அண்ட் கண்ட்ரோல்ஸ் இருக்கணும், அதில் வந்து தவறுகள் நடந்துச்சு அப்படின்னா தவறுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத அப்பீல் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் வந்து என்ன இருக்கணும், அது மாதிரி வரும்போது தண்டனைகள் வந்து என்ன இருக்கணும், என்னென்ன தவறுக்கு எது போன்ற தண்டனைகள் இருக்கணும். ஒருவேளை பேப்பர் லீக் ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போது பேப்பர் லீக் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ என்ன பிரச்சனை? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீட் எடுத்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. இதில் ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு இந்த இது வழியாக வந்து கவர்மெண்ட் இதில் சீட் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே அங்கன்னு சொல்லிட்டு ஃப்ராடு பண்ணி பேப்பரை வந்து காசு கொடுத்து முப்பது லட்ச ரூபா வாங்கி ஒரு சிலர் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணியிருப்பாங்க, அதாவது டாப் ரேங்கிங்கில் வந்திருப்பாங்க. ஆனால் பலர் சின்சியராக படித்தே டாப் ரேங்கிங் வந்திருப்பாங்க தானே. மூணு வருஷம் நாலு வருஷம் திருப்பி திருப்பி அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வந்தவங்களும் இருப்பாங்க தானே. இப்போது ரீ எக்ஸாம் அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்கிறோம், ரீ எக்ஸாம் வச்சா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ரீ எக்ஸாம் வைக்க இந்த கவர்மெண்ட் இருக்கிற வரைக்கும் ரீ எக்ஸாம் வச்சா அது மட்டும் எந்த லட்சணத்தில் நடத்துவாங்கன்னு தெரியாது. அது ஒன்று. இன்னொன்று, ரீ எக்ஸாமே வச்சாலும் இப்போது வந்து நல்லா படித்து ஓரளவுக்கு டாப் ரேங்கிங் வந்தவங்க சப்போஸ் இப்போ திருப்பி நாங்கள் எக்ஸாம் நடத்தும் போது உடம்பு சரியில்லை அல்லது வந்து வேற ஒரு ரீசன் உங்களால் அவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியல, அப்போ நீங்கள் பெஸ்ட்டு ஃபார்மில் இருந்தீங்க. சி ஒரு கிரிக்கெட்டே கிரிக்கெட்டு அல்லது செஸ் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க, ஒருத்தர் இன்னைக்கு வந்து ஜெயிக்கிறாரு, நாளைக்கு அவரே தான் தோக்குறாரு, நான் ஃபார்மில் இல்லை அப்படின்னு ஒரு டென்னிஸ் பிளேயர் சொல்கிறாரு, ஒரு கிரிக்கெட் பிளேயர். அதே தானே இந்த குழந்தைக்கும். அப்போ எல்லாமே ஜாபம் இருந்தது, என்னவோ தெரில, நாலு மாதம் கழித்து இவ்வளோ ஒரு கேயாஸ் நடந்துச்சு, டெய்லி நைட்டு வந்து தூங்கும்போது எனக்கு பதறம் பதற்றமாக இருந்துச்சு, வாழ்க்கை என்ன இருக்கும்ன்ட்டு அப்படியெல்லாம் கிராஸ் பண்ணி அந்த குழந்தை திரும்ப அதுக்கு படித்து திருப்பி அது வந்து ஒரு பயத்தில் அதை போய் எழுதும்போது திருப்பி அதே மார்க் வரலன்னா போச்சு இல்லை. அப்போது இந்த ரீ எக்ஸாமுங்கிறது நல்லா எழுதுகிற குழந்தையோட வாழ்க்கையும் பாதிக்குது இல்லையா? ஸோ இந்த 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 எக்ஸாம் ஸ்கேம் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்தியாவின் மொத்த எதிர்காலத்தையுமே பாதிக்கக்கூடிய விஷயம். இதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இது இதோட மட்டும் நிற்கிறது கிடையாது. நீங்கள் வந்து ஒன்றுமே படிக்கலை சார், நீங்கள் முப்பது லட்ச ரூபா நாற்பது லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் என்ட்ரன்ஸ்க்கு வந்து எழுதி வந்து நீங்கள் டாக்டர் ஆகிட்டீங்க, நீங்கள் என்ன மாதிரி இருப்பீங்க? இப்போ இது ஏதாவது இன்ஸ்டிடியூஷன்ஸை நீங்கள் கேப்சர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் நடத்தக்கூடிய ஃபைனல் டெஸ்ட் அது எப்படி இருக்கும்? அது டாக்டராக நீங்கள் படித்து பரிச்சை எழுதுறீங்க இல்லையா, அதுலேயும் இந்த மாதிரி மார்க் மாற்றி போட்டுச்சுன்னா ஒரு போலி டாக்டரை அதுவே உருவாக்கிச்சுன்னா இன்னும் மோடி அரசாங்கத்துல இதெல்லாம் கூட வருது, இந்த செய்தியெல்லாம் கூட வருது. டைரக்டா வந்து எத்தனையோ லட்ச ரூபாய் கொடுத்துச்சுன்னா டாக்டர் சர்டிஃபிகேட்டை கொடுத்துருவாங்களாம், நீங்க போய் படிக்க வேணாம். இந்த மாதிரி ஊழல்லாம் இருக்கும்போது அப்போ அதுக்கு வரக்கூடிய பேஷண்ட்ஸோட நிலைமை என்ன, அதை பாருங்க. ஒரு பக்கம் கடினமா உழைச்சி நல்ல திறமையுள்ள ஒருத்தரை நீங்க எக்ஸாம் படிக்க விடாம பண்றீங்க. அவர் எத்தனையோ பேரை வந்து காப்பாத்திருப்பாரு. அவர் ஒரு பெரிய வந்து ஹார்ட் டாக்டரா ஏதோ வந்திருக்கலாம், அது வாய்ப்பு போச்சு. இப்போ ஒரு தவறான ஆளை டாக்டர் ஆக்கிட்டீங்க, அவர் எத்தனை பேரை கொல்லுவாரு, என்ன நடக்குமோ? ஒரு தப்பு தப்பான இன்ஜினியர்களை வந்து நீங்க கொண்டு வந்துட்டீங்க, அவங்க எத்தனை ம எந்த மாதிரியான பாலங்கள் கட்டுவாங்களோ, என்ன பண்ணுவாங்களோ. இதை தவிர உங்களுக்கு டைரக்டாக வந்து எக்ஸாம்ஸ் இருக்குது. அதாவது இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற போட்டித் தேர்வுகள் இருக்குது. ஸோ இந்த போட்டித் தேர்வுகளில் எத்தனையோ ஸ்டேட்டில் பலவிதமான அரசு வேலைகளுக்கான அரசு வேலைகளுக்கு பேங்க் எக்ஸாமுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு இருக்குது. இப்போ இதுக்கு நீங்கள் காசு கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டீங்க. நீங்கள் ஒரு எக்ஸாமை கூட ஒழுங்காக படிக்காமல் நீங்கள் திருட்டுத்தனம் பண்ணி நீங்கள் வந்துட்டீங்க. உள்ளே வந்து நீங்கள் அரசாங்கமாக மாறுறீங்க சார். அரசு சம்பளம் உங்களுக்கு வருது. அப்போது வரக்கூடிய பப்ளிக் சர்வீஸில் இருக்கும்போது வரக்கூடிய ஒவ்வொரு சிட்டிசனையும் நீங்கள் எப்படி அணுகு அணுகுவீங்க? முழுக்க முழுக்க உட்காந்து நீங்கள் ஊழல் தொழிற்சாலை தானே செய்வீங்க இல்லையா? இந்த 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 பேப்பர் லீக் அப்படிங்கிறது இந்த நாட்டை மொத்தமாக சோலி முடிக்கக்கூடிய காரியம். இவங்க பண்ணக்கூடிய பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டை என்னடா இந்த நாடு இன்னும் முடியாமல் இருக்கு, இன்னும் இது உயிரோட இப்படி நடமாடிட்டு இருக்கு அப்படின்னு இவங்க வந்து முயற்சி செய்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயமா காங்கிரஸ் வந்து எப்படி இந்த இந்திய நாட்டை வந்து அணு அணுவா செதுக்கிச்சோ, ஒரு சிறந்த நாட்டை கொடு கொண்டு வர்றதுக்கு ஒவ்வொரு விஷயமா வந்து செதுக்கிச்சோ, இவங்க வந்து திட்டமிட்டு அது ஒண்ணு ஒன்னையுமே வந்து செதைச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து இப்போ மோடி அரசை நோக்கி இப்போ எழுப்பியிருக்கக்கூடிய இந்த கேள்வி அப்படிங்கிறது வந்து இப்போ இந்த ஏழு ஆண்டுகளில் எழுபது கே வினாத்தாள்கள் வந்து லீக் ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து எத்தனை மாணவர்கள் அதனால பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இப்போ இது அதை நோக்கி என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் வந்து எடுக்கப்படும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விதான்.
ராகுல் காந்தி வந்து இதை மிகப்பெரிய அளவில் எதிர்ப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி வந்து மிக மிக வலுவாக இருநூத்தி முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. மிக மிக வலுவாக பாராளுமன்றத்தில் இதை நாங்கள் விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு அழகான விஷயம் சொல்கிறாங்க, வந்து மோடியினுடைய மனநிலை பற்றி சொல்கிறாங்க. ஸோ இப்போ வாஜ்பாயோ அல்லது வந்து மன்மோகன் சிங்கோ இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு கூட்டணி ஆட்சியை அவங்க நடத்திட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து மற்றவங்க சொல்கிறத கேட்குற ஒரு தன்மை கொஞ்சமாக கொஞ்சம் இருந்துச்சு, ஒரு ம மனிதர்கள் மேலே மதிப்பு மரியாதை இருந்துச்சு, ஒரு ரெஸ்பெக்ட் இருந்துச்சு, ஒரு டிஸ்கஷன் இருந்துச்சு. அதனால அவங்க வந்து நீ என்ன சொல்கிற நீ என்ன சொல்கிற சரி வா எல்லாருமா சேர்ந்து இதை செய்யலாம், இந்த விஷயத்துல எல்லாரும் ஒத்துக்கிறீங்க தானே, இது வரைக்கும் செய்வோம் அப்படின்னு கொண்டு போயிடுவாங்க ஆட்சியை.
பத்து வருடங்கள் அவ்வளவு அழகா மன்மோகன் சிங் வந்து நிறைய பேருக்கு அது ஒரு கூட்டணி ஆட்சின்னே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து அழகா கொண்டு போனாங்க. ஆனா அந்த தன்மை மோடி கிட்ட கிடையாது. மோடியுடைய தன்மையே எதிராளியை பயமுறுத்துறது. அவருடைய ஒரே அரசியல் எதிராளியை பயமுறுத்துறது. ஓகே, ஹிந்துக்கள் இந்துக்கள்னு சொல்லிட்டு வச்சுட்டு இஸ்லாமியர்களை பயமுறுத்துறது, தலித் மக் அதுக்குள்ளேயும் இந்துக்களுக்குள்ளேயும் தலித் மக்களை வந்து பயமுறுத்துறது, ஏழைகளை வந்து பயமுறுத்துறது, பெண்களை வந்து பயமுறுத்துறது. இது மட்டும் கிடையாது, யார் இவங்களுக்காக வேலை பார்க்குறாங்களோ அவங்களையுமே ஒரு ஃபியரில் வச்சு தான் அவங்கள வந்து வேலை வாங்குறது இது எல்லாமே. ஸோ மோடிக்கு வந்து சுற்றி இருக்கவங்கெல்லாம் தன்னை பார்த்து பயப்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே இருந்தவர். அவர் போன்ற ஒருத்தர் எப்படி வந்து இதை நடத்த போறாங்க? ஏன்னா உளவியல் ரீதியா அவர் மிகப்பெரிய அளவுல தாக்கப்பட்டிருக்கதா ராகுல் காந்தி அவர்கள் சொன்னாங்க. எப்படி இப்போ இந்த பயம் இல்லை மக்கள்கிட்ட? மக்களுடைய பயம்தான் உன்னுடைய முதலீடே. மக்கள்கிட்ட பயம் இல்லை. இது வரைக்கும் காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் பயப்படாம இருந்தது. யாரு என்ன பண்ணாலும் காங்கிரஸ் ஒரு நாளும் பயந்ததே கிடையாது. அது தீவிரமா முன்ன போய்கிட்டே இருந்துச்சு. அதுவும் ராகுல் காந்தி அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு தன் உயிரை பணயம் வைத்து நாலாயிரம் கிலோமீட்டர் வந்து இந்த மக்களுக்கு நடுவில், உத்தரப்பிரதேசத்துக்கு நடுவில், குஜராத்துக்கு நடுவில், ஏன்னா இவங்களுடைய you know B J P ruling ஸ்டேட்ஸ்க்குள்ள தைரியமாக வந்து நடந் நடைப்பயணம் போனாங்க. ஸோ அந்த மாதிரி காங்கிரஸ் வந்து பயப்படாமல் இருந்த அந்த தன்மை அங்கேருந்து அப்படியே மக்கள்கிட்ட வந்துருச்சு. இப்போ மக்கள் பயப்படுறதில்லை. இப்போ மக்கள் சிரிக்கிறாங்க மோடியை பார்த்து. நம்ம மட்டும் இல்லை, உத்தரப்பிரதேஷ் வரைக்கும் சிரிக்குது மோடியை பார்த்து. அப்போது பத்து வருஷமா இல்லாமல் ஒரு பெண் வந்து அங்கே குஜராத்தில் வந்து காங்கிரஸ் எம்பி வந்து வந்திருக்காங்க இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது மக்கள் பயப்பட மாட்டாங்க அப்படிங்கும்போது இதையே இவரால் தாங்க முடியல. மோடியால் எப்படி தாங்க முடியும் சொல்லுங்க? ஸோ இந்த மாதிரி ஒரு மிக மோசமான ஒரு உளவியல் சுச்சுவேஷனில் அவர் இருக்கிறார், மனநிலையில் இருக்கிறாரு மோடி. ஸோ இப்போ அவர் வந்து தன்னுடைய அரசாங்கம் இன்னும் நாலு நாள் நடக்குமா, பத்து நாள் நடக்குமா, ஒரு மாதம் நடக்குமா, ஒரு ஒரு நாளும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்காரு. நிதிஷ்குமார் அவர்களும் மோடி அவர்களும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துட்டு என்ன பேசுகிறாங்க? ரயில்வே இப்படி ஆயிடுச்சே, அதை கொஞ்சம் நல்லா பார்த்துருக்கலாமே அப்படின்னு பேசினாங்களா? அல்லது வந்து பேப்பர் லீக் இப்படி ஆயிடுச்சே, நீட் இப்படி ஆயிடுச்சேன்னு பேசினாங்களா? இல்லை, நீ நகம் வெட்டினியா? நீங்கள் பார்த்தீங்களா அந்த வீடியோ? மோடி அவர்களுடைய கையை எடுத்து நிதிஷ்குமார் அவர்கள் நகை வெட்டியிருக்காரான்னு பார்க்குறாரு.
அதை பத்தி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வச்சிடுறாங்க. ஸோ நீ த நீ தலை குளிச்சியா, நகை வெட்டினியா, இதுக்கு மேல இவங்களால பொதுவா பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை இவங்க ரெண்டு பேர்கிட்டயும்.
மக்கள் பிரச்சனை பேசாம
ஆஹ் இவர் வந்து பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தவர் நிதிஷ்குமார் வந்து பீகார்ல. அவர் வந்து பல வருஷமா இருந்த காந்தி பிறந்த மண்ணான குஜராத்ல இருந்த மதுவிலக்கை நீக்குனவர் மோடி. இவங்க ரெண்டு பேரும் காமனா என்ன பேசிப்பாங்க? ஸோ இந்த மாதிரி ஒரு கூட்டணியில ஒவ்வொரு நாளும் ஏன் ஆட்சி நடக்குமா அப்படிங்கிறத தாண்டி எதையுமே யோசிக்க முடியாத ஒரு மிக மோசமான ஒரு நிலைமையில மோடி அவர்கள் இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து மிக ஸ்ட்ராங்காக இந்தியா கூட்டணி வந்து இதை போரிடும். நம்ம யாரும் சும்மா இருக்க போகிறதில்ல, மக்களாகிய நம்ம மிக தீவிரமாக போரிட போகிறோம். இந்த மோடி அப்படிங்கிற இந்த ஒரு காத்தடிச்ச பலூன், ஒரு பொய்யான ஒரு ஃபர்னிச்சர், மோடிங்கிற அந்த இமேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபர்னிச்சரை நம்ம எல்லாரும் உடச்சி போட்டு அது உண்மையிலேயே வந்து அது எப்படி ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு வெத்து வேட்டு அப்படிங்கிறத வந்து புரிய வைக்கணும். ஸோ அதை புரிய வச்ச பிறகு ஆட்சி மாற்றம், அரசாங்க மாற்றம், மறுதேர்தல் இது போல் எது வந்துச்சு அப்படின்னாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சு அதுக்கப்புறம்தான் இந்த பேப்பர் லீக்குக்கான நீட் போன்ற விஷயங்களுக்கான நிரந்தர தீர்வு அதுக்கப்புறம் தான் வரும்.
பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.